அதிகாலையில் மோன்செராட் சிற்றாலயத்தில் மரியன்னையிடம் விடைபெற்று கொண்டு பார்சலோனா நகர் செல்லும் பாதையை தெரிந்து கொண்டார். அதுவும் மன்ரேசாவுக்கு இட்டுச் செல்லும் சாலையை குறிவைத்தார். அங்கிருந்து மருத்துவமனையில் தங்கவும் தனது நோட்டு புத்தகத்தில் சில குறிப்புகள் எழுதி கொள்ளவும் திட்டமிட்டார். அங்கிருந்து மன்ரேசா நகர் நோக்கி பயணித்து அங்கு பல நாட்கள் செலவிட்டார் என்பதற்கான காரணம் இன்னும் விளங்கவில்லை. அதற்கருகில் இருந்த கார்டனேர் ஆறு குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தனக்கு அறிமுகமான எவரையும் சந்தித்துவிடக்கூடாது என்ற தீர்மானத்தில் உறுதியாக இருந்தார். எப்படியோ மான்ரேசா நகரை மார்ச் 25ஆம் நாள் சென்றடைந்தார். மோன்செராட் சிற்றாலயத்தில் தனக்கு கிடைத்த அருள் பற்றி குறிப்பெடுத்துக் கொள்வதற்காக என்றாலும் ஒரு சில தினங்கள் தங்க விரும்புவதாக குறிப்பிட்ட Inigo 11 மாதங்கள் தங்கிவிட்டார். ஒருவேளை கட்டலோனியா நகர்ப்பகுதியில் நிலவிய பிளேக் வியாதி பார்சலோனா நகருக்கு தாவிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் சாலை அடைபட்டிருக்கலாம் என்று நம்புகின்றனர். மேலும் எருசலேமுக்கு திருப்பயணம் மேற்கொள்பவர்கள் உரோமையில் திருத்தந்தையிடம் அனுமதி கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வழக்கமாக இதற்கான நாள் ஈஸ்டர் பண்டிகை மட்டுமே. மன்ரேசாவில் பல நாட்கள் தங்கிவிடவே பார்சலோனாவில் இருந்து கடல் மார்க்கமாக ரோமை நகர் செல்ல அந்த ஆண்டின் சந்தர்ப்பத்தை தவற விட்டுவிட்டது இன்னொரு காரணமாக இருக்கலாம். இதன் காரணமாகவும் மன்ரேசாவில் பல நாட்களை செலவழித்திருக்க வாய்ப்பு உண்டு. ஒருவேளை தனது காலில் உள்ள சிக்கலும் ஒரு தடங்கலாக இருந்திருக்க முடியும். ஜபம், தவ முயற்சிகளுக்கு மன்ரேசாவின் சூழ்நிலை தனக்கு பல வழிகளிலும் சாதகமாக கூட இருந்திருக்கலாம். எப்படியோ மன்ரேசாவில் 11 மாதங்கள் தங்கியது ஒரு தெய்வ செயல்தான். தனக்கு இதுவரை ஜப தவ முயற்சிகள் மூலம் கிடைத்த பல வகையான அனுபவங்கள் தனக்குள் ஒரு பெரிய ஆன்மீக முன்னேற்றத்தை உண்டு பண்ணியதாக உணர்ந்து கொண்டார். இதன் ஒளியில் பிறந்ததுதான் இனிகோவின் ஆன்மீக பயிற்சிகள். இந்நிலையில் அவரை பார்த்தவர்கள் அனைவரும் அவரை சாக்கு மனிதன் என்றே அழைக்கத் தொடங்கினார்கள். இனிகோதான் ஏற்கனவே தன்னை ஏழை பரதேசி திருப்பயணியாகவே திட்டமிட்டு உருவாக்கி கொண்டவராயிற்றே. ஆனால் அதை பார்க்கிலும் இனிகோவை ஒரு படி தாண்டி புனித மனிதன் என்றும் அழைத்தனர். அருகிலிருந்து டொமினிக்கன் துறவிகள் இல்லத்தில் தங்க இடம் கிடைத்தது. இங்குதான் துறவி கால்சரான் என்பவரை தனது ஆன்ம குருவாக தெரிந்து கொண்டார். இதேபோல் ஒரு சிலரும் தங்குவதற்கு இடமளித்தனர். இருப்பினும் தனிமையை நாடி அருகிலிருந்த குகைகளுக்கு சென்று அங்கு ஜபத்தில் இறைவனுடன் ஐக்கியமானதையும் Inigo குறிப்பிடுகின்றார்.
இங்குள்ள மலைச்சரிவில் கார்டனேர் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மன்ரேசாவுக்கு அடுத்திருந்த குகைகளுக்கு அடிக்கடி ஜெபிக்கச் சென்றாலும் ஊருக்குள் வந்து தன்னால் இயன்றவரை ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் அன்பு சேவை பல செய்து வந்தார். அதைவிட மக்கள் மத்தியில் Inigo முதலிடம் தர விரும்பியது ஆன்மீக காரியங்கள் பற்றி உரையாடல் வைத்துக் கொள்வதுதான். டொமினிக்கன் சபை துறவிகளிடம் Inigo சென்ற போதெல்லாம் அவர்கள் ஆன்மீக வழிகாட்டிகளாக பலனுள்ள ஜப முயற்சிகள் பற்றி பயிற்சியும் அளித்திருக்கலாம். இதற்கான வாய்ப்பு இங்கு கிடைத்தது போல் வேறெங்கும் கிடைக்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். இந்த சூழலில்தான் தான் மிக மேலாக போற்றி புகழ்ந்த கிறிஸ்துநாதர் அனுசாரம் என்ற நூல் பற்றி குறிப்பிடுகின்றார். இங்கு இந்நூல் இவருக்கு கிடைத்த நாளிலிருந்து வேறெந்த புத்தகத்தையும் அவர் தேடியதில்லையாம். இதை எழுதியவர் ஷான் ஜெர்சோன் அகம்பேஸ். Inigo இதை எந்த அளவுக்கு பயன்படுத்தினார் எனில், நாளடைவில் இவர் கெர்சோனை செயல்படுத்தியவர் என்றனர். A Gerson carried into practice. பிற்காலத்தில் இயேசு சபையை உருவாக்கிய பின் சபை தலைவராக ஏக மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சபையை நடத்திய நாட்களிலும் தனது மேசையின் மேல் கிறிஸ்துநாதர் அனுச்சாரத்தையும் புதிய ஏற்பாட்டையும் மட்டுமே காண முடிந்ததாம். இருந்தாலும் இவை எல்லாவற்றையும் விட இறைவன்தான் சிறப்பான முறையில் இந்நாட்களில் இனிகோவை வழிநடத்தினார். இனிகோவே குறிப்பிடுவது போல், இறைவன் தன்னிடம் கண்களை திறந்துவிடும் பள்ளி ஆசிரியர் மாணவரிடம் நடப்பது போல் நடந்து கொண்டார் என்று கூறுகிறார். தன்னுடைய சுயசரிதையில் இவ்வாறு குறிப்பிடும் Inigo, எவ்வித சந்தேகத்திற்கு இடமளித்தாலும் இறைவனுக்கு துரோகம் செய்தவனாகி விடுவேன் என்றும் குறிப்பிடுகின்றார். 11 மாதங்கள் மன்ரேசாவில் செலவிட்ட காலத்தை 3 பிரிவாக பிரித்துக் கொள்ளலாம். முதலாவதாக இங்கு இனிகோவுக்கு கிடைத்த பேரமைதி, மனமகிழ்வு, இருப்பினும் ஆன்மீக காரியங்கள் பற்றி தெளிவின்மை, இரண்டுக்கும் இடையே இவரின் உள்மனதை வாட்டிய சந்தேகங்கள், போராட்டம், புரிந்து கொள்ள இயலாத ஆன்மீக சிக்கல்கள், இவற்றையெல்லாம் கடந்து இறை ஒளிக்கதிர்கள் ஏராளம் கிடைத்ததன் பயனாக Inigo வெளிக்கொணர்ந்த உலகம் போற்றும் ஆன்மீக பயிற்சிகள். இனிகோவுக்கு மேலே இரண்டாவதாக குறிப்பிட்ட சிக்கல் என்று சொல்லும் செய்யாத குற்றத்தை செய்தது போன்ற குற்ற உணர்வு, ஆன்மீக தெளிவு நிறை தேர்வு முறைகள், இவற்றின் போது அவரை கசைக்கு பிழிந்த மனப்போராட்டம், அதை பற்றி மிக ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும். தனக்குள் ஒரு நாச சக்தி எழுப்பிய கேள்வி, புதிதாக ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்து கொண்டாயாக்கும் சபாஷ் என்று சொன்னது போல் தோன்றியது. இந்த போராட்டத்தின் காரணமாக தனது ஆன்மீகம் சுத்த சூனியமாகவும் அவருக்கு தோன்றியது. மற்றொரு வினாவும் இனிகோவை வாட்டியது. இந்த விதமான கட்டுப்பாடான ஜெப தவ முயற்சிகளுடன் கூடிய வாழ்க்கை முறையை உனக்கு 70 வயது நடக்கும் வரை தாங்கிக் கொள்ள முடியுமா?
Inigo இத்தகைய வினாக்கணைகளை தொடுப்பவன் இருளன் என்பதை உணராமல் இல்லை. நீச கூலியே, நான் அடுத்த மணி நேரம் வரை உயிருடன் இருப்பேன் என்று சொல்ல உனக்கு தைரியம் உண்டா என்று பதில் கடை விடுவார். இவ்வாறு ஓங்கி அடித்து அலகையின் வாயை அடைப்பார். பிறர் தனக்கு பேரமைதி மீண்டும் வந்து சேர்ந்துவிடும் என்று அவரே குறிப்பிடுகின்றார். இதனை தாண்டி Inigo தான் செய்யாத குற்றத்தை செய்ததாக குற்ற உணர்வுடன் அதிகம் போராட வேண்டியிருந்தது. இதற்கு முன் பாவ மன்னிப்பு பெற ஆழ்ந்த கவனமுடன் வெளியிட்ட பாவங்கள் பற்றிய சந்தேகங்கள் வாட்டி எடுத்தன. மோன்செராட்டிலும் மன்ரேசாவிலும் ஆழ்ந்த கவனம் செலுத்தி பாவங்களை நினைவுபடுத்தி குருவிடம் அறிக்கையிட்ட பாவங்கள் ஒருபுறம், ஒரு சிலவற்றை விட்டுவிட்டதான குற்ற உணர்வு, மனக்கலக்கம். இதன் நிமித்தம் மீண்டும் பாவ அறிக்கையை குருவிடம் வெளியிட்டாலும் அமைதி திரும்பாமை. பல நாட்களாக இந்த போராட்டம் இனிகோவுக்கு நீடித்தது. புத்திசாலித்தனமாக இச்சூழலில் ஒன்றை மட்டும் நிறுத்தவில்லை. ஜபத்திற்கு செலவிட்ட நேரத்தை குறைக்கவில்லை. இதே போன்று மற்ற ஆன்மீக காரியங்களுக்கும் நேரத்தை செலவிட்டார். ஆண்டவரே, இவ்வேளையில் எனக்கு உதவி அளித்தருளும் என்று மன்றாடினார். இருப்பினும் இதன் நெருக்கடி தாங்காமல் தற்கொலைக்கு மீண்டும் மீண்டும் சோதனை ஏற்பட்டதையும் குறிப்பிடுகின்றார். இதற்கு முன் இவற்றின் மீது வெற்றி காண ஆன்மீக நலம் தேடியவர்கள் உபவாசம் இருந்தார்கள் என்பதை நினைவுக்கு கொண்டு வந்தார். ஒரு நாள் ஞாயிறு திருப்பலிக்கு பின் ஒரு சந்தி உபவாசத்தை மேற்கொண்டார். ஏன், ஒரு வார காலமாக சிறிதும் உண்ணாமல் 7 மணி நேரம் ஜபம் செய்து இன்னும் மற்ற தவக்கிரியைகள் செய்து பார்த்தார். இந்த நிலையை தனது ஆன்ம குருவிடம் தெரிவித்தார். அவரோ இத்தவ முயற்சிகளை உடனே கைவிடச் சொல்லி பணித்தார். இத்தகைய குற்ற உணர்வுகளுக்கு அருமருந்தாக உதவிக்கரம் நீட்டியது ஆன்மீக தெளிவு நிறை தேர்வு முறைகள். இறை அருளால் இந்த தேர்வு முறைகள் தனக்கு அலகையின் மீது முழு வெற்றியை அளித்தது என்பதை உணர்ந்தார். எனவே அயலார் யாவரும் பயன்பெறுமாறு தனது ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூலில் இதற்கு முதலிடம் அளிக்கின்றார். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.